Kutti info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் முக்கியமான அண்ட் உங்களுக்கு தேவையுள்ள ஒரு விஷயம். அதாவது ஒரு பத்திரம், சொத்தோட பத்திரம் வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதனோட காப்பியை நீங்கள் எங்கேயாச்சும் ஒரிஜினலை வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்காக நீங்கள் வந்து சர்டிஃபைடு காப்பி, சான்றளிக்கப்பட்ட நகலை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு மேனுவலாக அவங்கக்கிட்ட ஒரு மனுவை கொடுத்து சலான் கட்டி அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணி ஒரு 2-3 டேஸோ இல்லை ஒரு வாரம் 10 நாளோ கழித்து நீங்கள் அதனோட காப்பியை வாங்குவீங்க. இந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்தே அந்த டாக்குமெண்ட்டோட நம்பரை போட்டு அதனோட டீட்டெயிலை கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே அதனோட காப்பியும் கொடுத்துருவாங்க. அந்த காப்பியில் QR கோடு போட்டு கவர்மெண்ட்டோடைய நீங்கள் எப்படி பத்திரப்பதிவு செஞ்சீங்களோ அந்த பத்திரத்துடைய முழு நகலும் உங்களுக்கு தெளிவாக அந்த காப்பியில் கிடைச்சிடும். அதை நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதற்கான மொத்த ஸ்டெப்ஸையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, ஒரு சிலர்லாம் வந்து எங்களோட அண்ணங்கிட்ட தான் வந்து சொத்தோட மூலப்பத்திரம் இருக்குது, என்கிட்ட இல்லை, அண்டு அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மேக்ஸிமம் வில்லங்கம் பார்ப்பீங்க இல்லைங்களா. இன்னும் அதை தெளிவாக உங்களோட சொத்து பத்திரத்தை நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த முறையை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு 400 ரூபாலேருந்து 500 ரூபா இல்லைன்னா 600 ரூபா 700 ரூபா உங்களோட பத்திரத்தினுடைய அளவை பொறுத்து அது எல்லாமே மாறும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை தெளிவாக டவுன்லோட் பண்ணிக்கிட்டு யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் உங்களால் முழுவதுமாக இந்த சொத்து பத்திரத்தினுடைய நகலை, அதுவும் சான்றளிக்கப்பட்ட நகல், கவர்மெண்ட்டே அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு அஃபிஷியலாக இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. அதனால இது ஒன்றும் ஜெராக்ஸ் கிடையாது, இது ஒரு சான்றளிக்கப்பட்ட நகல், சர்டிஃபைடு காப்பி. அதாவது அவங்களுடைய டேட்டாவில் அதை செக் பண்ணி தான் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ வாங்க இதற்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த நம்ம TNreginet இருக்கு இல்லைங்களா, பத்திரப்பதிவுத்துறையினுடைய வெப்சைட், இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பயனர் பெயர் கடவுச்சொல் இருக்கு இல்லைங்களா. இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் அக்கௌண்ட்டே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இங்கே பயனர் பதிவுன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட அக்கௌண்ட் பாஸ்வேர்டு இருக்குன்னா அந்த அக்கௌண்ட் பாஸ்வேர்டு போட்டு இந்த கேப்சா கோடு போட்டுட்டு உள்நுழைவு கொடுத்துருங்க. சப்போஸ் பாஸ்வேர்டு ஏதாச்சும் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தாலும், யூசர் நேம் மிஸ் பண்ணியிருந்தாலும் அதை நீங்கள் இங்கேருந்து ரிட்ரைவ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உள்ளே நுழைஞ்சிருங்க. இப்போ நீங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களோட பேர் இங்கே வந்துடும். அதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இங்கே லாக் அவுட்டுக்கான வெளியே இருக்க பட்டனும் வந்துருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மின்னணு சேவைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மின்னணு சேவைகளை கிளிக் பண்ணுங்கள். அதுலேருந்து சான்றளிக்கப்பட்ட நகலுக்கு போங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்க. இதில் நீங்கள் வில்லங்க சான்றும் ஏற்கனவே இதில் தான் நம்ம எப்படி பார்க்குறதுன்றதுக்கான வீடியோவும் போட்டிருக்கோம். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வில்லங்க சான்றும் இதிலிருந்து பார்த்துக்கலாம். ஸோ சான்றளிக்கப்பட்ட நகல் இருக்கு இல்லைங்களா, இதில் போயிட்டு அந்த தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்க அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் வந்துடும். இந்த மாதிரியான பேஜ் வந்த உடனே நீங்கள் ஆவண வகைப்பாடு என்ன அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெளிவாக கிடைச்சிடும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆவண எண், சார்பதிவாளர் அலுவலகம் எந்த வருஷம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? அதுக்கு நீங்கள் உங்கள் கையில் அந்த பத்திரத்துடைய ஜெராக்ஸ் காப்பியோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா அந்த சொத்தோடைய நீங்கள் வில்லங்கம் போட்டு பார்த்துருங்க. அந்த வில்லங்கம் போட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் ஒரு பதிவு நடந்திருக்கு, ஆனால் அதனோட பத்திரம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு தெரிஞ்சு இந்த பத்திரத்துடைய இதுதான் ஆவண எண். இங்கே நம்ம இது ப்ரைவசிக்காக நம்ம வந்து இதை பிளாக் டாட்டை வச்சு மறைச்சிருக்கோம். இந்த நம்பர் தான் ஆவண எண், இது அதனுடைய வருடம், இது எந்த சார்பதிவாளர் அலுவலகம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டாவை நம்ம அப்படியே அந்த இடத்துல ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆவண வகைப்பாட்டை பார்த்தீங்கன்னா சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணமாக இருந்தால் அதை கொடுங்க. நம்ம பெரும்பாலும் இதை தான் கொடுக்க போகிறோம். இல்லை சங்கம் பதிவு பண்ணதா, இல்லை கூட்டு நிறுவனத்தை வந்து பதிவு பண்ணதா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நம்ம சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணத்தை கிளிக் பண்ணிட்டு அடுத்து சார்பதிவாளர் அலுவலகம் கிளிக் பண்ணி எந்த சார்பதிவாளர் அலுவலகம் வந்திருக்கோ அதை நீங்கள் இங்கே கொடுத்துருங்க. அதுக்கடுத்து எந்த வருடம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ண போறீங்க. இங்கே ஆவண எண் வந்து நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா உங்களுக்கு அந்த ஆவண எண், இந்த இங்கே இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் நம்பர் ஆவண எண் இங்கே இருக்க பாருங்க. இந்த ஆவண எண்ணை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி எல்லா டேட்டாவையும் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே கேப்சா கோடை போட்டு நம்ம தேடுக அப்படின்னு கிளிக் பண்ணோம்னா இப்படி உண்மையாகவே ஏதாச்சும் டேட்டா இருக்கா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் அது தேடி காட்டுது. கரெக்டாக பாருங்கள், இது பாகப்பிரிவினை ஆவணம். நமக்கு அங்கேயும் காட்டுச்சு இல்லைங்களா பாகப்பிரிவினை ஆவணம்ன்ட்டு, அதை தெளிவாக காட்டிடுச்சு அந்த நம்பரோட. ஸோ நம்ம இப்போ இதுக்கு தான் விண்ணப்பிக்க போகிறோம். இதனோட காப்பி தான் சர்டிஃபைடு காப்பி நமக்கு தேவை. கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த அஃபிஷியல் காப்பியை பிடிஎஃபாக நமக்கு கிடைச்சிரும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ இதை இணைய வழி விண்ணப்பிக்க அதை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே செகண்ட் பேஜ் போச்சு. தனிப்பட்ட விவரங்களை உங்களோட பெயரும் கைபேசி எண்ணும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம் அதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் உங்களோட டேட்டாவை உங்களால் எடிட் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இப்போ ஏதாச்சும் எடிட் பண்ணணும்னா இப்போயே பண்ணிக்கோங்க. இல்லைனா மேலே இருந்து தொடர விரும்புறீங்களான்னு கேட்டால் ஆமான்னு நான் சொல்லிவிட்டு நான் சரின்னு கொடுத்துட்டேன். என்னோட டேட்டா எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கட்டண விவரங்கள் எவ்வளோ கட்டணம் தேவைப்படுதுன்னா இதில் மனு கட்டணம், தேடுதல் கட்டணம், நகல் கட்டணம், கணினி கட்டணம் மற்றும் முத்திரை தீர்வை அதனோட கட்டணம் எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 521 ரூபா கேட்குது. இவ்வளோ தான். நீங்கள் வேறு எந்த காசும் கொடுத்தாலும் எந்த ஆஃபீஸுக்கும் போகவே தேவையில்ல. போயிட்டு சார் நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு நேரில் போய் பார்க்கணுமா? கிடையவே கிடையாது. நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு எல்லா வேலையும் சிம்பிளாக செய்யலாம். ஸோ இந்த 521 ரூபாய்க்கு நான் ஓகே சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா செலுத்துக இதை வந்து ப்ரெஸ் பண்ணிடுறேன். மறுபடியும் என்னோட ஒரு டைம் வந்து டேட்டாவை இது கிளியராக பார்த்து சொல்லும். உங்களுக்கு என்னெல்லாம் டேட்டா இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே அமௌண்ட் இங்கே இருக்குது. நான் சமர்ப்பிக்க கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. விண்ணப்ப எண் இதுதான். ஸோ பேமெண்ட்டை நீங்கள் இப்போ செலுத்தணும்னு நினைங்களா அப்புறம் செலுத்தணுமா? நான் இப்போயே செலுத்தணும்னு சொல்லிட்டு தற்போது செலுத்துக இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு பேமெண்ட் பேஜுக்கு அது கேட்குது. ஆன்லைனில் தான் பேமெண்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே செலக்ட் ஆகிருக்கும். நான் என்ன பண்ணுறேன், சமர்ப்பிக்க அப்படின்றத வந்து கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் இணைய வழி மூலம் தாங்கள் உறுதியான தொகையினை செலுத்த விரும்புகிறீங்களா? ஆம், நான் வந்து செலுத்த விரும்புகிறேன் அப்படின்றத வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால் இப்போ இது என்ன பண்ணுதுன்னா கீழே வந்து இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அதை கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்களுக்கான பேஜ் ஆனது ஓப்பன் ஆகிருச்சு. இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே நான் என்ன பண்ணுறேன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு எல்லா டேட்டாவும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பேமெண்ட் மோடை இங்கே நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே என்ன வருது, நீங்கள் எந்த மெத்தட் செலக்ட் பண்ணுறீங்களோ, ஆன்லைனில் ஸ்டேட் பேங்க்கா, பேங்க் ஆஃப் பரோடாவா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கா, இந்தியன் பேங்க்கா, இதில் எது இருந்தாலும் ஓகே. இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு பேங்க்கில் NEFT இல்லைனா RTGS. இதுக்கு வந்து என்னென்னா சலான், இந்த மெத்தட் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சலான் கிரியேட் ஆகும். சலான் கிரியேட் ஆயிருச்சுன்னா நீங்கள் பேங்க்கில் போயிட்டு அந்த சலானை வச்சு கட்ட வேண்டியதாக இருக்கும். இதில் ஏதாச்சும் ஒரு பேங்க்கை நீங்கள் செலக்ட் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்து உங்களோட பேமெண்ட்டை நீங்கள் முடிச்சுக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் சப்போஸ் பேமெண்ட்லாம் முடிச்சிட்டீங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா இப்போ எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது, அதனோட ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறது? இதுக்கு குறைஞ்சது நான் இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறதுல நான் நிறைய அப்ளை பண்ணியிருக்கேன். அதில் 1 2 வந்து ஒரு நாள் 2 நாள் அடுத்த நாள் நைட் அப்ளை பண்ணி மறுநாள் கிடைச்சதும் இருக்குது, 10 நாள் 11 நாள் கழிச்சு கிடைச்சதும் இருக்குது. ஸோ அது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற மாதிரி மாறுபடும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அது எப்படி அதனோட நிலையை கண்டுபிடிக்குதுன்னா, மறுபடியும் நீங்கள் முகப்பு பக்கத்துக்கு வந்த உடனே இந்த மின்னணு சேவைகள் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம அதே சான்றளிக்கப்பட்ட நகலில் போயிட்டு லாஸ்ட் டைம் நம்ம இங்கே போனோம் இல்லைங்களா, கீழே தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்க, அதுக்காக பதில் இப்போ நீங்கள் என்ன பண்ணால் கோரிக்கை பட்டியல்னு இருக்கு பாருங்க, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எவ்வளோ இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே வந்து இங்கே பாருங்க, நம்ம எவ்வளோ டேட்டாஸ் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே நமக்கு வந்து வெற்றிகரமாக கிடைச்சிருச்சு. இதில் வந்து கீழே நீங்கள் இங்கே பதிவிறக்குக அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணால் போதும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடுது. இதனால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் டவுன்லோட் ஆனோடனே நான் வந்து சேவ் இல்லைன்னா ஓப்பன் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துட்றேன். கொடுத்த உடனே பாருங்க, நீங்கள் எந்த ஆவணத்தை விண்ணப்பம் செஞ்சீங்களோ அதுக்கு தெளிவாக ஆன்லைனில் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணியிருக்கீங்க, அதுக்காக வந்து நான் இதனுடைய சர்டிஃபைடு காப்பி சான்றளிக்கப்பட்ட நகலை கொடுக்குறேன் அப்படின்ட்டு கவர்மெண்ட்டே உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து இதை வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பத்திரம், நீங்கள் பத்திரப்பதிவு செஞ்சீங்களே இங்கே பாருங்க, அந்த பத்திரத்தை அப்படியே ஸ்கேன் பண்ணி வித் QR. Privacy இஷ்யூஸ்க்காக நான் வேக வேகமாக இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகிறேன். உங்களுக்கு அந்த பத்திரம் அப்படியே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும், முழுவதுமாக கிடைச்சிட்டு அதில் வந்து QR கோடும் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இதை ஒரு சான்றளிக்கப்பட்ட நகலாக நீங்கள் நேரில் போயிட்டு அலைஞ்சு எப்படி வாங்குவீங்களோ அந்த நகலாவே நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம் தாராளமாக. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட பத்திரமே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 500 ரூபா 600 ரூபா செலவு பண்ண கஷ்டப்படாமல் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எமர்ஜென்சியில் எல்லா டைம்லையும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட மூல பத்திரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வெளியே, தாய் பத்திரத்தை வந்து வெளியே எடுத்துகிட்டு போய் ஜெராக்ஸ் எடுக்கிறதுல நீங்கள் சுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் தேவைப்படுதுன்னா அதையும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதற்கான சொல்யூஷனையும் கொடுக்கலாம் அண்ட் அதுக்கான வீடியோவையும் போடலாம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இது உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you for வாட்சிங். நன்றி.